வணக்கம். நீங்கள் வீட்டு தோட்டம் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டூல்ஸ் ஒன்று வாங்கிக்கோங்க. இதோட பயன் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா நம்ம பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, இந்த செடியை சுற்றி நிறைய புல் பூண்டு வந்து முளைச்சிருக்குது. இங்கே பாருங்க, இந்த மாதிரி இருக்கிற இடத்த இப்படி கொத்தி விடணும். மழை பெஞ்சது அப்படின்னா அந்த தண்ணி வந்து நல்லா வந்து நிலத்துக்கு இறங்கும், நல்ல முறையில் வளரும். பூச்சி இலையை வந்து பூச்சி கடிக்குது அப்படின்னா இந்த மாதிரி டெய்லி நீங்கள் கிளறி விட்டீங்க அப்படின்னா இலை பூச்சி கடிக்கும் கம்மியாகும். இது வந்து இஸ்ரேல் ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை சுற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க எறும்பு கட்டியிருக்கு. ஸோ இந்த எறும்பு கட்டினதெல்லாம் ஸோ இதை வச்சு நம்ம வந்து சால்வ் பண்ண போகிறோம். பாருங்க, நம்ம இப்படி கீறி விட்டோம் அப்படின்னா அந்த செடிகளுக்கு வந்து நல்ல ஒரு உரம் போட்ட மாதிரி இருக்கும். இனிப்பு துளசி.
இனிக்குமா?
ஆ ஆமாப்பா, இனிப்பு துளசி. இது நெல்லிக்காய் இல்லைப்பா, இது வந்து நட்சத்திர பழம், ஸ்டார் ஃப்ரூட்டு. இது பாரு பூ விட்டுருச்சு பாருங்க, இதுலேயே காய் விட்டுரும். ஸோ இந்த மாதிரி தான் இந்த டூல்ஸை நம்ம யூஸ் பண்ணணும். உங்களுக்கு இந்த டூல்ஸை பற்றின விஷயம் தெரியல அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. வீட்டு தோட்டம் வச்சிருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.